Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை போகிறதுக்கான சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் வாங்கும்போது எப்போவுமே நல்லா பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க, முத்துனதாக வாங்காதீங்க. வெண்டைக்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. தண்ணியில் நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். வெண்டைக்காய் வாங்கி ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாதீங்க. வாங்கி ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே சமைச்சிருங்க, இல்லாட்டி டேஸ்ட்டுமே நல்லா இருக்காது. இப்போ வெண்டைக்காயில் ஈரம் எதுவுமே இல்லை, நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த வெண்டைக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த கத்தி வச்சு கட் பண்ண போகிறீங்களோ அந்த கத்தியில் லைட்டாக எலுமிச்சை சாறை தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சை சாறை லைட்டாக கத்தியில் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணும்போது ரொம்ப கத்தியில் ஒட்டாது, கட் பண்ணவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பத்து போல் வெண்டைக்காவை எடுத்து ஒன்றா சேர்த்து வச்சு நான் கட் பண்ணுறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி வெண்டைக்காய் ஒரு பத்து போல் எடுத்து மொத்தமாக ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் வச்சு பொரியல் தான் செய்ய போகிறேன். பொரியலுக்கான வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுமே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இனி இதோட பாதி போல் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக செவந்து வந்ததுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெண்டைக்காய் ஒரு நிமிஷம் போல் லைட்டாக வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லெமன் ஜூஸ் சேர்க்குறப்போ இந்த வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை சுத்தமாக போயிடுங்க. உங்கள் கையில் லெமன் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் லெமன்லாம் சேர்க்கறதுனால அந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது அந்த புளிப்பு சுவை பொரியலில் தெரியுமான்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். புளிப்பாலாம் தெரியாது. இந்த பொரியலுக்கு இது இன்னுமே டேஸ்ட்டு கொடுக்க தான் செய்யும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எலுமிச்சை சாறு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நீங்கள் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்ச நேரத்துலேயே அந்த வளவளப்பு தன்மை போயிடும். இனி எப்பவும் போல் நம்ம பொரியலுக்கு சேர்க்குற மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இனி வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவைப்பட்டால் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நான் இங்கே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் அடியில் பிடிச்சிருக்கு. நீங்கள் இதுக்கு பதில் இரும்பு சட்டியில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட அடியில் பிடிக்காது. வெண்டைக்காவுமே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடலாம். பொரியலுக்கு மட்டும் இல்லை, வெண்டைக்காய் வதக்கி செய்யக்கூடிய எந்த கூட்டாக இருந்தாலுமே நீங்கள் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம்.
பொரியல் பண்ண கடாய் நல்லா அடியில் பிடிச்சிருக்கு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நாம் சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுமே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடாறுனதுக்கு அப்புறமா நம்ம எப்பவும் தேய்க்கிற மாதிரி ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக லிக்விட் ஊற்றி தேய்ச்சி பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நாம் என்ன தான் புட்டு அடிக்கடி செஞ்சாலுமே ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா புட்டு ரொம்ப சாஃப்டாக வராது. நான் சொல்கிற இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், புட்டு செம சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி ராகி புட்டு தான் செய்ய போகிறேன். எப்பவும் போல் ராகி மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்செடுத்தாச்சு. என்ன தான் கையால் பிசைஞ்சாலுமே அங்கங்கேயா கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். இதுக்காக பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம மாவு ஒரே போல் ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம புட்டு பொடி நல்லா சாஃப்டாக இருக்குது. இனி இந்த மாவில் நம்ம புட்டு வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு நல்லா சாஃப்டான புட்டு கிடைக்கும். ராகி மாவு மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி அரிசி மாவு, கோதுமை மாவில் புட்டு செஞ்சாலுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டான புட்டு நமக்கு கிடைக்கும். ஆனால் மாவு பிசையும் போது மட்டும் தண்ணியோட அளவை பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இன்னொரு டிப் பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு, ராகி மாவுலாம் புட்டு செய்யும்போது ஃபஸ்ட் அந்த மாவை லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா புட்டு செஞ்சு பாருங்கள், புட்டு நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். ராகி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுலேயும் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு சாப்பிட்ற புட்டு ரொம்பவே ஹெல்த்திங்க. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து சூடாக சர்வ் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, மஷ்ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் வாங்கும்போது எப்போவுமே பேக்கெட்டில் எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருப்பாங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து நல்ல ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய மஷ்ரூம் தான் நல்ல ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூம், அதுதான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். மஷ்ரூமோட கலர் மாறி லைட்டாக பிளாக் கலரில் இருக்கக்கூடிய மஷ்ரூமில் வாங்காதீங்க, அது ரொம்ப நாள்பட்ட மஷ்ரூமாக இருக்கும். இப்போ இந்த மஷ்ரூமை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த மஷ்ரூமை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் கழுவும் போதே இதில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் போயிடும். இனி இதுலேருந்து நம்ம மஷ்ரூமை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து அதே பவுலில் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு ஒரு மஷ்ரூமாக லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும், அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி தனித்தனியாக எல்லா மஷ்ரூமையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ கழுவி எடுத்திருக்க மஷ்ரூமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் எது உங்கள் கையில் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்துருக்கக்கூடிய அரிசி மாவு எல்லா மஷ்ரூம்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி இதிலேருந்து ஒரு ஒரு மஷ்ரூமாக நீங்கள் தனியாக எடுத்து விரலால் அந்த மாதிரி தேய்ச்சி விடும்போதே இந்த மஷ்ரூமில் இருக்கக்கூடிய மேலே உள்ள லேயர் அப்படியே உறிஞ்சு வந்துடும். மஷ்ரூமில் இருக்கக்கூடிய அழுக்குமே நல்லா போயிடும். மஷ்ரூம் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வச்செல்லாம் க்ளீன் பண்ணாதீங்க. அடுத்து மஷ்ரூம் க்ளீன் பண்ண உடனே சமைச்சிருங்க, அப்போ தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இனி லாஸ்ட்டாக ஒரு முறை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மஷ்ரூமில் சேர்த்துருந்த அரிசி மாவெல்லாம் அடியில் தங்கிடும். மஷ்ரூம் சூப்பராக க்ளீனாகி நல்லா ஒயிட்டாக வரும். இந்த மெத்தடில் நீங்கள் மஷ்ரூம் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
நம்ம சமையலுக்கு எல்லாமே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த பச்சை மிளகாய். அந்த பச்சை மிளகாய் நம்ம அதிகமான குவான்டிட்டியில் வாங்கிட்டு வந்தோம்னா எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இனி இதிலிருந்து நல்லா பழுத்த பச்சை மிளகாய், லைட்டாக அழுகி போன பச்சை மிளகாலாம் தனியாக மாற்றி வச்சிடலாம். எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது நல்ல பச்சை மிளகாவை பார்த்து தான் ஸ்டோர் பண்ணணும். இதில் ஒரு பச்சை மிளகாய் கெட்டு போயிருந்தாலுமே மற்ற பச்சை மிளகாய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். பச்சை மிளகாயில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிடுங்க. கொஞ்சம் ஈரம் இருந்தாலுமே பச்சை மிளகாய் சீக்கிரமாக அழுகி போயிடும். இனி இந்த பச்சை மிளகாவை நல்ல ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட வேண்டியதுதான். நாம் எடுக்கக்கூடிய கண்டெய்னரில் ஈரம் சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் போட்டு வைங்க. லாஸ்ட்டாக இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாவை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது குறைஞ்சது மூணு வாரத்துலேருந்து நாலு வாரம் வரைக்குமே இந்த பச்சை மிளகாய் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி இடிகள் வச்சுருப்போம். மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கெல்லாம் கிச்சனில் இந்த இடிகள் ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த இடிகளில் இந்த மாதிரியே நம்ம நைட்டு வச்சுட்டு தூங்கும்போது இதுக்குள்ளே கரப்பான்பூச்சி பல்லி எல்லாம் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் கப் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே உரல் மேலே கவுத்தி போட்டுருங்க. நாம் எடுக்கக்கூடிய கப்பு இந்த உரலை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி நைட்டு தூங்க போகும்போது நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்கன்னா இடிகளுக்குள்ளே பூச்சி பல்லி எதுவுமே போகாது. இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா தேங்காவை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்போஸ் நம்ம தேங்காய் உடைச்சோம்னா அதில் ஒரு முறி தேங்காய் தான் நமக்கு தேவைப்படும். மீதம் இருக்கிற ஒரு முறியை நம்ம அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அந்த தேங்காய் முறி பார்த்திங்கன்னா ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள்லேயே கெட்டு போயிடும். தேங்காய் உடைச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக துருவிடுங்க. துருவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நாள் கெட்டு போகாது. நான் இங்கே ஒரு தேங்காய் மட்டும் துருவி வச்சுருக்கிறதுனால சின்ன கண்டெய்னர்லேயே கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் மூணு நாலு தேங்காய் ஒன்றா துருவி வைக்கிறதா இருந்தால் இதே மாதிரி சின்ன கண்டெய்னராக நாலஞ்சு கண்டெய்னராக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கண்டெய்னர்லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் துருவலை ஃபில் பண்ணிக்கோங்க. லிட்டு போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் தேவைப்படும் போது நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியிருக்க தேங்காய் துருவல் பாக்ஸ்லேருந்து ஒரு பாக்ஸை மட்டும் வெளியே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நம்ம மற்ற பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியிருக்க தேங்காய் துருவல்லாம் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரீசரில் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்க தேங்காய் துருவல் நமக்கு தேவைப்படும் போது ஒரு பத்து நிமிஷம் போல் வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் சட்னி குழம்புக்கெல்லாம் அரைக்கிறதா இருந்தால் சுடு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பொரியலுக்கு நீங்கள் டேரெக்டாகவே சேர்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கிளாஸ் கண்டெய்னர்லேயே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப் தான். ஒரு சில சமயங்களில் நம்ம தேங்காய் சட்னி அரைக்கும் போது கவனம் இல்லாமல் உப்பு அதிகமாக சேர்த்துருவோம். நல்லா கெட்டியாக சட்னி செய்யும்போது உப்பு அதிகமாயிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்தோனாலுமே சட்னி டேஸ்ட்டே போயிடும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியோட உப்புமே கரெக்ட் ஆகிடும், சட்னி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் இந்த சட்னியோட சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியான தயிர் தான். இப்போ இந்த சட்னியோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்க போகிறேன். எந்த அளவுக்கு உப்பு அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தயிர் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா சட்னியோட சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சட்னியில் உப்பு கரெக்டாக இருக்கும். தயிர் சேர்க்கறதுனால சட்னி புளிப்பாயிடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சட்னியோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லா தாங்க இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் இது. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.